Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எரேமியா எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிக்கிறேன். அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை இன்னும் நாட்கள் வரல, அடுத்த மாதம் ரட்சிக்கப்படுறேன், அடுத்த வாரம் ரட்சிக்கப்படுறேன், அடுத்த வருஷம் ரட்சிக்கப்படுறேன், விடுங்கய்யா, இன்னும் டைம் வரல, நான் ஞானஸ்நானம் எடுத்துக்கிறேன், அப்புறம் எடுத்துக்கிறேன், நிதானமாக எடுத்துக்கிறேன், எங்கள் வீட்டில் இன்னும் யாரும் சொல்லலை, அவங்க சொல்லணும், இவங்க சொல்லணும், இப்போ சொல்லட்டும் அப்போ சொல்லட்டும், இது அதுன்னு சொல்லி சொல்லி காலத்தை கழிச்சுன்னு உக்காந்துங்கிறீங்களா? அறுப்பு காலம் சென்றுச்சு. கர்த்தர் அறுவடை செய்கிற நாட்கள் முடிந்து கொண்டிருக்கிறது. கோடை காலம் முடிஞ்சிச்சு. பிரியமானவர்களே, ஆசீர்வாதமான காலம் கோடை காலம் முடிஞ்சிச்சின்னு பைபிள் சொல்லுது. அதுவும் முடிஞ்சு போச்சு. மழை, ஆசீர்வாதமான மழை ஊற்றப்படுகிற நாட்கள் முடிந்தது. நாமோ ரட்சிக்கப்படவில்லை. இன்னும் கூட மனம் திரும்பலை, இன்னும் கூட ரட்சிக்கப்படல, இன்னும் கூட ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் வரல. பிரியமானவர்களே, இது வேண்டாங்க. நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ளுவோம், ரட்சிக்கப்படுவோம், நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு டெடிகேட் பண்ணுவோம். இனி காலம் செல்லாதுங்க, இன்னும் நாட்கள் வராதுங்க. இதுவே ரட்சணை நாள், இதுவே அனுக்கிரக வருஷம். இந்த நாளில் உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபித்து அர்ப்பணித்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்துருங்க. இயேசு வரப்போகிறார், அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்படுவோம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இன்னைக்கு நாளைக்கு எத்தனை சாக்கு, எத்தனை ஏமாற்றம், ராக்காலாமா சாந்தாலாபா, இந்த பிள்ளைங்க ரட்சிக்கப்படட்டப்பா. சூழ்நிலைகளை பார்க்காமல் இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு நீங்கள் சொன்னீங்க, அப்படிப்பட்ட ஒரு இருதயம் இந்த பிள்ளைகளுக்குள்ள வரட்டும். சாந்தாலாபா, ரட்சிக்கப்படட்டும், ஞானஸ்நானம் எடுக்கட்டும், மனம் திரும்பட்டும், பாவத்தை விட்டு, குடியை விட்டு, ஆண்டவர் அசுத்தத்தை விட்டு இந்த பிள்ளைகள் மனம் திரும்பட்டும். கர்த்தர் ஒரு மனமாற்றத்தை கர்த்தர் கட்டளையிடுங்க. அற்புதம் நடக்கட்டும், ரட்சிக்கப்படட்டும், உங்கள் நாம மையப்படட்டும். தொடர்ந்து நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.